சாரி நண்பர்களே, இதுக்காக வேலையை முடிச்சுட்டு லைவுக்கு வருவேன். அக்கா நீங்க இந்த வரேன். எல்லாரும் நல்லா தான் பேசுறாங்க அக்கா, நீங்க தான் பேசாம டம்மு டும்மு எதையோ தட்டிக்கிட்டு இருக்கீங்க. வேலை பார்த்துட்டு இருக்கேன்டா, அவ்வளோதான்டா. என்னோட மருமகள் அல்ல. ஆமாண்ணா, ஆமா, அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. வணக்கம் அழகுராஜா அண்ணா. ஆமா, அண்ணாவா அக்காவா தெரியலையே. அண்ணாவா அக்காவா? ஆ, தம்பின்னு நினைக்கிறேன்டா. அவன் அவன் ஃபாரின்ல இருக்கேன். ஆமா, இங்க பாரு, இப்பதான் கிளீன் பண்ணிட்டு போனேன், வீடு அட்டி வாங்கிருவிய. ஏய், எப்படி வச்சிருந்தாலும் அப்படி இருக்கணும் போச்சு. இந்த முயலுக்கு வேற சாப்பாடு கொடுக்கலையடா. சொல்லுங்க my dear friends, welcome. ஏ முயலுக்கு சாப்பாடு கொடுக்கலடா. ஆ நீ வையே, பேப்பரை வை. பிசா. இது யார் இதெல்லாம் பிச்சது? இது யார் பிச்சது? இது ஒர்க் ஆகும், எடுத்து ஒழுங்கா வை. எதுக்கு எடுத்தாலும் அதே சொல்லாத சுஜி, நீ செஞ்சுட்டு அதை சொல்லாத. ம் சொல்லுங்க நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே. என்ன சேட்டிங்கே காணோம்? பட்னியா இருக்கா? அங்கே பாரு, அந்த டோரை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி போட்டு அது வெளியே கிளம்புது. அடைச்சிருக்கா? யாரையுமே காணோம். என்னப்பா அது ஜீரோவில் காட்டுது? ஓ, ஃபாரின்ல இருந்த தம்பியா? அப்ப யூரின் இருந்தா அண்ணானா? ஏய், உன்னை கொல்ல போறேன். ஃபாரின்ல தான் இருக்கேன் அந்த தம்பி அப்படின்னு சொன்னேன். எனக்கு தம்பி வேணும்னு சொன்னேன்டா லூசு பயலே அன்பு. ஏ ஐ ஐயோ பையா. ரஞ்சித் சிங் வாங்க, வணக்கம். நல்லா பேசுங்க, நல்லாவே பேசுங்க. லைவ்ல வரும் புது உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்க. வனிதா அக்கா வாங்க வாங்க அக்கா. வனிதா அக்கா சீக்கிரம் வாங்கக்கா. இந்த அன்போடைய அட்டகாசம் தாங்க முடியல வனி அக்கா. ஓவரா பேசுறாங்க. வாயிலே ரெண்டு போடுங்க அக்கா அவனை. ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டி விட்டுருங்க அக்கா வாயை. ஏ ஏ அப்பா, எறும்பு சாக்பீஸ் வாங்கி போட்டு விடணும். எறும்பு வந்துச்சு பாரு. இங்கே பாரு எவ்வளோ எறும்பு இருக்குன்னு. ம் வனிதாக்கா வாங்க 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 வனிதாக்கா வேமா வாங்க. இந்த அன்பு பயல ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி விடுங்கக்கா. வாய் ரொம்ப பேசுறாக்கா.
இல்ல வாய் ரொம்ப நீரு.
ஏய், எங்க எங்க அக்காவை காணோமே, அக்காவை காணோமே.
சாப்பிட்டாச்சா நந்தினி அக்கா? சாப்பிட்டேன்டா தம்பி, இப்போதான் நல்லா முழுங்கிட்டேன். அப்படியே தோசை ஊற்றிக்கிட்டே நின்றுக்கிட்டே ரெண்டு மூணு தோசை எடுத்து முழுங்கிட்டு அப்படியே அவங்களுக்கும் தோசை ஊற்றி வச்சுட்டேன். ரொம்ப லேட் ஆகுதுடா, ஒரு பத்து மணிக்கு மேலே ஆகுது. அதனால் அப்போல்லாம் எந்திரிச்சு ஊற்ற முடியல, அப்போல்லாம் ரொம்ப டயர்டாயிடும். ஸோ அதனால் இப்போயே நாலு தோசையை ஊற்றி வச்சுட்டு வந்துட்டேன், வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். நீ இதுகளை தூங்க வைக்கிறது. ஏய் சாக்பீஸை எடுத்து வேஸ்ட் பண்ணாத. அதே என்ன அதே வேலைடா தம்பி. நீ சாப்பிட்டியாடா அம்பு? அழகுராஜா தம்பி இல்லை போல இருக்கு. என்ன வரல, உன்னை கூப்பிட நான் என்ன பண்றது? வரல, அழுகாத. வருவாக வருவாக, அழுகாத,
இன்னைக்கு ஆயா வர மாட்டாங்க.
வருவாக வருவாக. வரலைன்னா அப்பா இருந்தா கூட்டு போவாங்க. வீட்டிலே இருக்க மாட்டேங்கிறேன், எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வீட்டிலே இருக்கேன் பாருங்க. அம்மா வரலைன்னு அழுகிறேன். எல்லா பிள்ளைகளும் அவங்க வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுங்க, இது அவங்க அம்மாச்சி வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுது. ஹாய் சரோமா, வணக்கம், வாங்க. ஹாய் வணக்கம் சுஜி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுமா, தோசை சாப்பிட்டேன், கார சட்னி சாப்பிட்டேன், சிக்கன் குழம்பு இருந்துச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வனிதாக்கா வாயிலே ரெண்டு சிக்கன் பீஸ் போடுங்க, ஆனா ஊசி மட்டும் போட்டுறாதீங்க. வனிதாக்கா இவ வாயில ரெண்டு சிக்கன் பீஸ் போடுவீங்களா? ஆஹா போடாதீங்க, இவ ரொம்ப பேசுறேன், இதுல வேற சிக்கன் போட்டா இன்னும் ரொம்ப தின்னுபிட்டு தெம்பா பேசுவேன். இசையக்கா போயிட்டீங்களா? போயிட்டாங்கடா தம்பி, எல்லாரும் சைலண்டா போயிட்டாங்க. சரோமா என்ன சாப்பிட்டீங்கம்மா? லைவ்ல அஞ்சு லைக் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க.